வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுக அரசாங்கம் வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா கையால் ஆகாதத்தனம் தான் நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரியுது. எந்த விதமான பலனும் மக்களுக்கு இல்லை, மாறா துன்பம் துயரம்தான். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வங்காதேசத்தில் அந்த ஒரு பிளான் பண்ணி அமெரிக்காவில் முகமது யூனிஸ் அப்படிங்கிற வந்து உட்கார்ந்தார். ஆக்சுவலாக மக்கள்கிட்ட ஜெயிச்சு வந்த ஷேக் ஹசீனா வந்து இங்கே இப்போ தஞ்சம் புகுந்துட்டாங்க. அது இனி மாறும். ஜனவரிக்கு அப்புறம் இப்போ இவர் ட்ரம்ப் உட்காருவார், அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து அங்கே வந்து இந்துக்களுக்கு போடுற இஸ்கான் அமைப்பெல்லாம் வந்து கைது செய்கிறாங்க. அப்போ மு.க. ஸ்டாலின் தலைமையில் திராவிட மாடல் அரசு வங்கதேச இந்துக்களுக்கு அப்போ நம்ம போராடினா கைது பண்ணுறோம். கோயில் அங்கேயும் இடிக்கிறோம், இங்கேயும் இடிக்கிறோம். ரெண்டு அரசுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனால் நோக்கம் என்ன ஒன்று, அதை திட்டமிட்ட இந்து இன அழிப்பு தான். இது காலகாலமாக எச் ராஜா சொல்லிகிட்டு இருக்கிறதா. அப்போ பஸ்ஸு கொண்டு வந்து கைது பண்ணுறோம் இங்கே. அதே பலூச்சிஸ்தான் அந்த இது இருக்குது பாருங்கள், இஸ்ரேல் அந்த பக்கம் உள்ள நாடுகளுக்குள்ள வந்து ஏதோ ஒன்றுனா குரல் கொடுக்குறோம் திமுக. இங்கே பக்கத்தில் உள்ள இந்து நாடுகள் நம்மகிட்ட இருந்த இந்துக்கள் தான் பாயசம் பிரிக்கவும் பிரித்த பங்களாதேஷுக்கு ஒன்றும் அதை பற்றி கண்டுக்கிறதில்ல. ஸோ இவங்களோட இது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்து கோயிலோ இந்துக்களோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் மெஜாரிட்டி அதை எங்கேயாவது சுருக்கணும், அது மூலியமாக தான் பலன் அடைய முடியுமான்னு பார்க்குறோம். இதுதான் தெரியுது, அதான் சொல்லியிருக்காரு. ஸோ திமுக வந்து இந்த தடவை எதுவுமே பெருசாக மக்களுக்கு செய்யலை, பணம் இல்லை, சொன்ன வாக்குறுதி எல்லாம் காற்றுல பறக்கும். ஆனால் இந்த நாளாக நாளாக கடைசியில் எக்ஸ்போஸ் ஆயிரும், ஆட்சியாளர் தெரியாது. அப்போ அப்படி தான் லாஸ்ட் டைம் கரண்ட்டு கட்டாகவும் அந்த மந்திரியே சொல்லிட்டார், நம்ம அவ்வளோதான் காலி. அப்புறம் தான் 2 ஸ்பெல் ஜெயலலிதா வந்தாங்க. கரண்ட்டு கட்டு அடிக்கடி ஆகும். இப்போது கள்ளச்சாராயம் என்னென்ன உள்ளதோ கொலை கொள்ளை ஜாஸ்தி. இந்த மாதிரி அப்போல்லாம் அவன் அடுத்தவன் நிலத்தை பறிப்பாங்க. இப்போ அது ஒரு மாதிரி ட்ரெண்டு போயிட்டுருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, சங்கமேஸ்வரர் கோயில்னு தூத்துக்குடியில் அந்த கீதா ஜீவன் மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க போய் திறந்து வச்சாங்க. எனக்கு அவங்க திறந்து வச்சவங்க வேறு தெரியாமல் திறந்து அதெல்லாம் சொல்கிற கூற்றுப்படி பார்த்தா அந்த நிலத்தை எடுத்து அவன் வந்து விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தான். அதை எடுத்து கடை கண்ணி விட்டாப்படி கடை கட்டி எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க்டு. அதுக்கு மின்சாரம்லாம் வாங்கி அது இப்படி கொடுத்தாங்க. இப்போ பயந்துட்டு அறநிலையத்துறை அதை ரிவர்ஸ் பண்ணுறாங்க. என்ன இது எல்லாம் பேப்பரில் எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா இப்படி இப்படி தான் வந்து பல லட்சம் ஏக்கர் வந்து எப்படி என்ன பொசிஷனில் இருக்குன்னு தெரியுது. இந்துக்கள் கோயில் நிலம் சிலையெல்லாம் திருடி பாறையில் இப்போ தான் ஓரளவு மீட்டுட்டு வந்தார் மோடி, இன்னும் இருக்குது. நகையை உருக்குறேன்னு இந்த திமுக கவர்மெண்ட்டில் இப்போ சொல்கிறாங்க. அது என்ன தான் பண்ணாலும் அதில் எதுவும் பலன் அடைவாங்களா இல்லையா, அடுத்த இது வந்தால் தான் தெரியும். இந்த மாதிரி இந்துக்களிலே தான் எல்லாம் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இப்போ மலங்கலம் தானே, அதை பற்றி எதாவது பதில் கிடச்சதானா? இல்லை, வேங்க வயலில் இந்த ஜாபர் சாதிக்குது இது கடத்தினது, அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறது தெரியல.
என்ன நிலமையில் இருக்குது பொசிஷன்னு. ஸோ இதெல்லாம் போட்டான்னு பார்த்தா இப்போ பொன்முடி மேலே சேர்த்த வாரி அடித்தாங்க. இன்னும் அது பிரச்சனை இருக்குது. அதே அண்ணாமலை போய் அதையெல்லாம் ஹெல்ப் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி என்ன மக்களும் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் மேலே அடித்தது அது என்ன, அது அவர் இப்போ அது வந்து இவரை தான் குறிக்கும், முதல்வர் தான் அது பாதிப்பு வரும். சரி, இதில் வந்து இப்போ என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். சென்னை பல்லாவரம் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் குடிக்கிற தண்ணியில் அதையும் விட்டு வைக்கல, உடல்நலம் பாதிக்கப்பட்டு 21 பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. 3 உயிரிழப்பு இருந்திருக்கு, அதிர்ச்சி அளிக்குது. உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல்நலம் இவர் அண்ணாமலை பார்த்துருக்காரு இதை சொல்லி. அப்போது ஊடக கேள்விக்கு கழிவுநீர் கலந்திருந்தால் 300 பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், 20 பேர் மட்டும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மக்கள் மீது தான் தவறுன்னு சொல்லிட்டு இந்த தாமோ அன்பரசன்ற மந்திரி, இந்த மந்திரி வந்து முதல்ல என்ன தான் குறிப்பிட்டிருக்கார் அண்ணாமலை. அது எல்லாம் ரவுடியோ சாராயம் காய்ச்சி தான் மந்திரியாக வர்றது. இவர் முதல்ல கூடி நான் பீஸ் பீஸாக மோடியை வெட்டு வேணும்னு சொன்னால் இன்னும் வச்சுட்டு மந்திரியை கூடி கேட்டாங்க பாஜகலேருந்து. அந்த மந்திரி தான் சொல்கிற அப்படி 300 பேர் கொடுத்து 20 பேர் மட்டும் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு திமிரா பதிலளித்துள்ளார். அமைச்சர் தாமோதரன் குடிநீர் கழிவுநீர் கலக்கவில்லை என்றால் அதை அமைச்சரும் திமுகவினரும் அந்த பகுதியில் வழங்கப்படும் குடிநீரை குடிக்க முன் வருவாங்களான்னு கேட்குறாரு அண்ணாமலை. நீ அது ஒன்றும் இல்லை அப்படின்றிய, அப்புறம் நீ அதை குடிச்சு காமி அப்படின்னு அர்த்தம். தெருக்களில் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு தூவப்பட்டதா இன்றைய கேள்வியை ஒரு ஊடகவியலாளர் கேட்டிருக்காரு. ப்ளீச்சிங் பவுடர் விலை 10 to 13 ரூபா அப்படின்னு தாமோ அன்பரசன். ஆனால் ப்ளீச்சிங் பவுடர் ஏன் 55 ரூபாய்க்கு ஏன் ப்ளீச்சிங் பவுடரை வாங்குறீங்க? ஒரு 10-13 ரூபா ப்ளீச்சிங் பவுடர், அதுக்கு பதில் இல்லை. எங்கும் ஊழல் எதிரியும் ஊழல், மக்கள் நலன் குறித்து அக்கறை சிறிதுமின்றி 4 வருஷம் பார்க்குறோம். இந்த மக்கள் விரோத அரசால் அப்பாவி பொதுமக்கள் தினம் தினம் உயிரிழப்பு வரை பாதிக்கப்படும். இதே எஸ்பெஷலி கள்ளச்சாராயம் அது தனி ஆச்சா. சிறிதும் அப்புறம் கொலை கொள்ளை சிறிதும் வெக்கமின்றி திராவிட அரசு என்ற விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உண்மையில் கள நிலவரம் தெரிவிக்கப்படுகின்றனவா என்று கேள்வி எழுப்பு. அதாவது அதிகாரிகளும் பொய் சொல்லுவான், இவருக்கு உண்மையிலே தெரியுமா, வயசாகி போச்சு. ஆனால் இவர் ப்ரெஸ் மீட்டு வச்சா அதிகாரி சொல்கிறத வச்சு கேள்வி, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு கருணாநிதி தெரியும், அந்த அளவுக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு இது வரைக்கும் வரல அப்படின்னு ப்ரெஸ்காரரே சொல்கிறாங்க. அதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு பண்ணால் எல்லாம் தேனார் பாலாது ஓடுதுன்னா இன்னும் இப்படித்தான் போகும். மக்கள் வெளிக்கணும், அவ்வளோதான். நன்றி.